நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே இரண்டாவது சபையாகிய சிமிர்னா சபைக்கு எழுதுகின்ற ஒரு கடிதத்தை குறித்து வாசிக்கின்றோம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை அடங்கிய நான்கு வசனங்களிலே காணப்படுகிறது. இந்த சபையை குறித்து குறை சொல்வதற்கு இங்கு எதுவும் காணப்படவில்லை. யோவான் அப்போஸ்தலன் இந்த சபையை குறித்து குறையாக எதுவும் இங்கு எழுதியிருக்கவில்லை. சிமிர்னா என்றால் வெள்ளை போளம் என்று பொருளாகின்றது. இந்த சிமிர்னா பட்டணமானது கிரேக்கர்களுக்கு சொந்தமான ஒரு பூர்வீகமான பட்டணம். கிமு ஆயிரத்தில் கிரேக்கர்களின் மிக முக்கியமான பட்டணமாக இது விளங்கியது. கிமு அறுநூறில் ரோமர்களால் இது முற்றுகையிடப்பட்டு முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. பின்னர் இருநூறு ஆண்டுகள் கழித்து இந்த நகரம் ரோமர்களால் திரும்பவும் எடுத்து கட்டப்பட்டது. அக்காலத்திய சிமிர்னா பட்டணம் துருக்கியின் ஏஜியன் கடல் ஒட்டிய மேற்கு கரை பகுதியில் அமைந்திருந்தது. வளைகுடா பகுதியாக காணப்பட்ட சிமிர்னாவில் கெர்மஸ் ஆற்றின் முகத்துவாரம் அமைந்திருந்தது. கெர்மஸ் மற்றும் மெயாண்டர் சமவெளிகளின் வழியாக ஆசியா மைனருக்கு செல்லும் பிரதான பாதை சிமிர்னா வில்டே கடந்து செல்வதால் சிமிர்னா மிக பெரியதும் பொருளாதாரத்தில் அதிக வளமுள்ளதும் பரபரப்பான பட்டணமுமாக திகழ்ந்தது. கிரேக்கர் காலத்தில் கட்டப்பட்ட நகரங்களில் முதலாவதாக கட்டப்பட்ட நகரம் இந்த சிமிர்னா தான் என்று கிரேக்க சரித்திர குறிப்புகள் சொல்லுகின்றன. இங்கு கிரேக்கர்களின் பிரபலமான தெய்வமான சிபிலிக்கு மிக பிரமாண்டமான கோவில்களும் பலிபீடங்களும் இருந்தன. ரோமர்களின் காலத்தில் இந்த நகரம் இன்னும் சிறைப்படை சிறப்படைந்திருந்தது. இங்கு அயோனியன் மத பாரம்பரியம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இயோனியன் பாரம்பரியம் என்பது அத்தினால் தெய்வத்தை மையமாக கொண்டு விஞ்ஞானம் மற்றும் மருத்துவத்தை மையமாக வைத்து கடைபிடிக்கப்படும் ஒரு வகை மத பாரம்பரியம். கிபி இருபத்தி மூன்றில் திபேரியு ராஜன் இங்கு அத்தினாளுக்கு ஒரு பிரமாண்டமான கோயிலை கட்டியிருந்தார். கிறிஸ்தவர்களுக்கான சபையும் இங்கே உருவாகி இருந்தது. இந்த சபை வளர்ந்து பெருகியதால் பொறாமை கொண்ட யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்பி போலிகார்ப்பு என்னும் அத்தியட்ச குருவானவரை கிபி நூற்றி அறுபத்தி ஒன்பதில் இந்த நகரத்தில் சுட்டரித்தார்கள். ரோமர்களுக்கு பிறகு துருக்கியர்களால் பிடிக்கப்பட்ட இந்த நகரம் துருக்கியில் இணைக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த நகரம் இஸ்மீர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பட்டணத்தில் வைத்துதான் போலிகார்ப் என்ற மிக பிரபல்யமான ஒரு தேவ மனிதனை, ஒரு பேராயரை சுட்டரித்தார்கள் என்று பார்க்கிறோம். அவருடைய எண்பத்தி நான்காவது வயதில்.
இந்த பட்டணத்தை குறித்து, இந்த பட்டணத்தில் இருந்த சபையை குறித்து பரிசுத்த ஆவியானவர் யோவான் அப்போஸ்தலன் மூலமாக சொல்லுகிற குறிப்புகளை நாம் இங்கே கவனிக்க இருக்கின்றோம். சிமிர்னா சபைக்கு தேவன் தம்மை யார் என்று வெளிப்படுத்துகிறார் என்பதை எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்திரு பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது என்று ஆரம்பிக்கின்றார். தன்னை ஆண்டவர் யார் என்று வெளிப்படுத்து, நான் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். முந்தி உலகத்தில் இருக்கிறவர், பிந்தி உலகத்தில் இருக்கிறவர். இதை இன்னும் வேறு விதமா சொல்ல போனா துவக்கமும் முடிவுமாய் இருக்கிறவர், அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறவர், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவர் என்று கூட இதை சொல்லலாம். அப்படிப்பட்ட தேவன் எல்லாவற்றுக்கும் நானே துவக்கமும் முடிவுமாயிருக்கிறேன், முந்தி இருப்பவர் நானே, கடைசியில நான் இருப்பவர் நானே, எனக்கு முன்னாடியும் யாரும் இல்லை, எனக்கு பின்னாடியும் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை நிற்பை நான் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, மரித்திருந்து பிழைத்தவருமானவர் இயேசு கிறிஸ்து. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் பிழைத்திருக்கிறேன் என்று சொன்ன அதே ஆண்டவர் இங்கு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். நான் மரித்தது உண்மை, பொய்யல்ல, நெசமாகவே நான் மரித்தேன், ஆனாலும் நான் உயிரோடு எழும்பினேன், அதுவும் உண்மை. நான் மரித்ததும் உண்மை, நான் உயிரோடு எழுந்து எழுந்ததும் உண்மை, இப்பொழுது பிழைத்திருப்பதும் உண்மை, இனி மரணம் என்னை ஆண்டு கொள்வதில்லை என்பதும் உண்மை என்று அவர் இந்த சபைக்கு தன்னை வெளிப்படுத்துகின்றார். இரண்டாவது சபையை பார்த்து சொல்லுகிறார், சபை மக்களே, உங்களுடைய நிலைமைகளை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன நிலைமைகள் அந்த சபையில இருந்துச்சு, அதை பற்றி என்ன இவர் சொல்றாரு? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் உபத்திரவத்தை நான் அறிந்திருக்கிறேன், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்து உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாயிருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். இப்போ இந்த சபையார், இந்த சிமிர்னா சபையாருடைய நற்கிரியைகளை பற்றி ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர்கள் படுகிற உபத்திரவங்களை அவர் அறிந்திருந்தார். அவர்கள் நல்ல விசுவாசத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர்களாயிருந்து உலக முறையில அவர்கள் தரித்திரவான்களாய் காணப்பட்டார்கள். பொருளாதாரத்துல, சாப்பாட்டுக்கு, வாழ்க்கைக்கு உரிய எல்லாவற்றிலும் குறைவுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனால் விசுவாசத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். பக்திக்குரிய முறையிலே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
தெய்வீக அன்பு உடைய அன்புல அவர்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனால் பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கியவர்களாய் காணப்பட்டார்கள். மட்டுமல்ல, விசுவாசம் இல்லாத யூதர்களிலே சிலர் இவர்களுக்கு விரோதமாக தூஷண வார்த்தைகளை சொல்லி உபத்திரவப்படுத்தி இவர்களை கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்துகிற ஒரு நிலைமையும் இந்த சபையில காணப்பட்டது. அப்போ அவர் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, இப்படி உனக்கு இவ்வளவு உபத்திரவங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, நீ பயப்பட வேண்டாம் என்று பத்தாம் அதி பத்தாம் வசனத்தினுடைய முதல் பாகத்துல சொல்லுகிறார். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எள்ளளவும் பயப்படாதே என்று சொல்லுகிறார். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும், உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக தான் ஆகும். உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் உனக்கு விரோதமா எழும்புகிறதுனால உனக்கு வேதனைகளும் துன்பங்களும் அதிகமாக தான் செய்யும். ஆனால் நீ பயப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் அடிக்கடி தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை பயப்படாதே என்பதாகும். இந்த சிமிர்னா சபையும் பார்த்து சொல்லுகிறார், தெய்வ ஜனமே நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், பிசாசானவன் உனக்கு தீங்கு செய்வான், அது எனக்கு தெரியும், நான் அதை உனக்கு முன்னாடியே சொல்லிக்கிறேன் என்று சொல்லி பத்தாம் வசனத்துல தொடர்ந்து சொல்லுற, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். அப்போ ஒரு பத்து விதமான உபத்திரவங்கள் உங்களுக்கு வரும், அல்லது பத்து யுகங்களில் உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும், உங்களுக்கு நீண்ட நெடிய உபத்திரவங்கள் உங்களுக்கு வரும். பிசாசானவன் உங்களை உபத்திரவப்படுத்துகிறதுக்கு ஆக்ரோஷமாய் எழும்பி நிற்கிறார். ஆகையினால உங்களுக்கு விரோதமா எல்லா தீங்குகளையும் அவன் செய்வான். ஆனாலும் நீங்கள் அதை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை காவலில் போட்டாலும் உங்களை கொலை செய்தாலும் என்ன செய்தாலும் நீங்கள் அதை குறித்து பயப்பட வேண்டாம். ஏன்னா போலிகார்ப்ப இங்க வைத்துதான் அவர்கள் கொன்றார்கள். ஒரு நல்ல தெய்வ மனுஷன், ஆண்டவர் மேல பக்தி வைராக்கியமா இருந்தவர், வயோதிப மனிதன், எண்பத்தி நான்கு வயதுக்கு மேலானது தேவ மனிதன், அங்கதான் அவர்கள் கொன்றார்கள். அப்ப ஆண்டவர் திருப்பி சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி உனக்கு உபத்திரவம் பிசாசு உனக்கு விரோதமா எழும்புகிறதுனால நீ பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு ஆலோசனை சொல்றார், நீ மரணம் வரையிலும் உண்மையாயிரு. அங்க சொல்ற, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரும், அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் விசுவாசத்தை இழந்துராத, பரிசுத்த ஜீவியத்தை இழந்துராத, நற்கிரியைகள் செய்வதை இழந்துராதீங்க, ஆதி அன்பை இழந்துராதீங்க, ஆதி கிரியைகளை இழந்துராதீங்க. இப்படி ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார், மரணம் வரையிலும் உண்மையாயிரு, அப்பொழுதுதான் உனக்கு ஜீவ கிரீடம் தருவேன். பரலோக ராஜ்யத்துல ஆண்டவருடைய கிரீடத்தை சூழ்ந்து கொண்டு சூடி கொண்டு நீர் இருப்பதற்கு, மகிமையாய் ஜொலிப்பதற்கு, மகத்துவமாய் வாழ்வதற்கு, வெளிச்சமாய் வாழ்வதற்கு ஆரோக்கியமாய் ஆண்டவருக்குள்ளே நிலைத்து நீ வாழ்வதற்கு இந்த கிரீடம் உனக்கு பயன்படும். அந்த கிரீடத்தை நான் உனக்கு தருவேன். அந்த ஜீவ கிரீடம் உனக்கு இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நீ வாழ்ந்திருக்கலாம். இங்கே தீங்குகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீ அனுபவிக்கிறதை குறித்து நீ ஒரி பண்ணாத. ஆனா உனக்கு நான் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். அப்படி அவர் சொல்லிட்டு கடைசியில சொல்றாரு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறத காதுள்ளவங்க கேளுங்க. யாரெல்லாம் விசுவாச காதுகள், யாரெல்லாம் ஆவியானவருடைய தூண்டுதலுக்கு ஆவியானவருடைய கிரியைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து காணப்படுகிறார்களோ அவர்கள் நான் சொல்லுகிறத ஒழுங்கா கேட்டு அதன்படி நடவுங்க. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லைன்னு சொல்ல. அதாவது உண்மையாயிருந்து ஜெயிப்பாயானால் உனக்குரிய வெகுமதி உண்டு. என்னன்னா இரண்டாம் மரணம் உன்னை ஒன்று செய்யாது. இந்த இரண்டாம் மரணத்தை குறித்து பத்தொன்பதாம் அதிகாரத்துல அஹ் இந்த அப்போஸ்தலன் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இரண்டாம் மரணத்தினால முதலாம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடு கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள். இந்த இரண்டாம் மரணத்தினாலே இவர்கள் அகப்படுவதில்லை. இந்த இரண்டாம் மரணத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பின்னாடி பார்க்கிறோம், நியாயத்தீர்ப்பு, வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பின் காலத்துல இது நடக்கிறது. அதாவது சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். இந்த இரண்டாம் மரணத்தினால நீ சேதப்படுத்தப்படாம இருக்கணும்னா முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவனாய் நீ இருக்க வேண்டும் என்றால் மரண பரியந்தமும் உண்மையாயிரும். நீ ஜெயம் பெற்றுக்கொண்ட மனிதன் என்று பேர் வாங்கிக்கோ, நீ ஜெயித்தவன் என்று பேர் வாங்கிக்கோ. விசுவாசத்துல, பரிசுத்தத்துல, நம்பிக்கையில, அன்புல, ஆண்டவருடைய வாக்கியங்களில், ஆண்டவரோடு உள்ள நல்வுறவுல, ஜபத்துல, வேத வாசிப்புல, கிறிஸ்தவ ஊழியத்துல, கிறிஸ்தவ ஐக்கியத்துல நீ உண்மையாயிருந்து நிலைத்திருந்து செம்மையாயிருந்து எல்லா சோதனைகளையும் நீ ஜெயித்து வருவாய் என்றால் உனக்கு இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு உன்னை நான் இணைத்து கொள்ளுவேன். உன் ஜீவ புஸ்தகத்துல உன் பேர் எழுதப்பட்டிருக்கிறது மாதிரி அவர்களுக்குரிய அந்த பாக்கியத்தை உனக்கு தருவேன். இரண்டாம் மரணம் உன்னை ஒன்றும் செய்வதில்லை என்று சிமிர்னா சபைக்கு இந்த ஆதி அப்போஸ்தலர், இந்த யோவான் அப்போஸ்தலர் அழகான வார்த்தைகளை எழுதியிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் எல்லா உபத்திரவங்கள் மத்தியிலும், நெருக்கடிகள் மத்தியிலும், குறைவுகள் மத்தியிலும், மரணம் வரையிலும், இந்த பூமியிலிருந்து நம்முடைய வாழ்க்கை முடிவது வரையிலும் நாம் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாய் இருந்து விசுவாசத்தை விடாதபடிக்கு கெட்டியா பிடித்து கொண்டு பரிசுத்தத்திலும் நீதியிலும் அன்பிலும் தெய்வ கிருபையிலும் விசுவாசத்திலும் நம்ம தாராளமா வளர்ந்திருந்து வாழ்வோம் என்றால் நிச்சயமாய் நமக்கும் அந்த மேலான அந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு நீர் காலையில போதித்ததற்காய் உமக்கு நன்றி. உம்முடைய போதனைகளுக்காய் நன்றி. உம்முடைய போதனைகள் எங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்தி விசுவாசத்திலே உறுதிப்படுத்தி உமக்கென்று சாட்சியாய் வாழ உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கட்டும். ஆண்டவரை, யார் விலகினாலும் கர்த்தர் எங்களோடு விலகாத தெய்வமாய் இருக்கிறீர். மரித்தும் உயிர்த்திருக்கிறவர் அல்லவோ, நீர் எங்களோடு இருந்து எங்களை காக்கிறவராகவும் இருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.